Ma'am actually புயல் வந்து மறுபடியும் கிளம்புன மாதிரி இப்ப மறுபடியும் வந்து விஜயலட்சுமி அவங்க வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பூகம்பம் வந்துருச்சு.
See, it's something it's something usual. ஏதோ வித்தியாசமா இருந்ததுன்னா நம்ம வந்து அதை பத்தி சிந்திக்கணும். ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய கெடுத்தவங்களுடைய அவங்களோட நீங்க வந்து அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த விஜயலட்சுமி வந்து அப்போ வந்திருக்கணும். அந்த டைம் வராம ஒவ்வொரு எலெக்ஷன் டைம்லயும் அதே மாதிரி இவர் வந்து ஒரு ஒரு பேர், மக்களிடையே ஒரு பேரும் ஒரு ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த டைம் எல்லாம் அவங்க மறுபடியும் மறுபடியும் வரும்போது நமக்கு ஒரு விதத்துல ப அவரை அவங்கள பார்த்தா பாவமா தான் இருக்கு. ஆஹ் அரசியல் காரணங்களுக்காக உபயோகப்படுத்தப்படுறாங்க, வேற எந்த காரணமும் கிடையாது.
இல்ல மேம், பிரஸ் மீட் அப்போ seeman சார் சொல்லியிருப்பாரு, ஒரு பெண் வந்து ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணை பத்தி அவதூறா பேசினா உடனே அரெஸ்ட் பண்ற இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதே ஒரு பெண் பண்ணும்போது ஏன் அமைதியா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் சவுக்கு சங்கருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் அவர் பேசியிருப்பாரு.
அரசே வந்து என்ன பண்ணுதுங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், எப்ப வேணாலும் பேசலாம். இது வந்து ஒரு பப்ளிக்கா வந்து உங்களுக்கு ஒரு கமோஷன், ஒரு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது இல்லையா? ஒரு பெண் வந்து ஒரு நிர்கதியா இருக்கிற நேரத்துல கூப்பிட்டு வந்து நீ ஒரு ஒரு தடவை இதை பேசு அப்படின்னு பேச வைக்கிறது இருக்கு பாருங்க, அது it's a drama. எனக்கு நீதி கிடைக்கல நீதி கிடைக்கல அப்படின்னா இப்ப அவங்களுமே வந்து இவர் ஒருத்தர் தான் அப்படின்றது கிடையாது. அதை விட்டுட்டு அந்த பெண்ணை நயாண்டி பண்ணி எப்ப பாரு பேச வச்சு பேச வச்சு வேடிக்கை பாக்குறது வந்து என்னால பொறுத்துக்க முடியல. அதாவது நாதியற்று போவதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நான் காசு இல்லாத சூழல், இந்த காசுக்காக என்னை எத்தனை பேர் வந்து எவ்வளவு ஸ்ட்ரெஸ் கொடுத்தாங்கன்னு எனக்கு தான் தெரியும். seeman ஒருத்தர் வந்து ரொம்ப அழகா வளர்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரை உடைக்கிறதுக்கு இவங்களை ஒரு டூலா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் சிந்தனையாளருமான iniyaval rajini மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். Thank you.
Happy to see you again ma'am. ரொம்ப மிஸ் பண்ணோம் உங்களை.
இல்ல ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தது ஆக்சுவலா, நிறைய கோல்டு.
ஓ, இப்போ ஓகே, இப்போ ஓகேவா மேம்?
ஆஹ் இப்போ ஐம் இப்போ I'm all right, நல்லா இருக்கேன்.
மேம் ஆக்சுவலி புயல் வந்து மறுபடியும் கிளம்புன மாதிரி இப்ப மறுபடியும் வந்து விஜயலட்சுமி அவங்க வந்து அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, seeman அவர்களுக்கு மறுபடியும் எதிர்க்க பாக்கலையா மேம் நீங்க அந்த வீடியோ?
இல்ல இல்ல பாக்கல.
என்ன வைரலா போயிட்டு இருக்கு, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பூகம்பம் வந்துருச்சு.
See, it's something it's something usual. ஏதோ வித்தியாசமா இருந்ததுன்னா நம்ம வந்து அதை பத்தி சிந்திக்கணும். பட் இது வந்து யூசுவலா நடக்கிற ஒரு விஷயம் தான். அதனால வந்து நம்ம நேரத்தை அதுல விரயம் பண்ண விரும்பல. சி நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப நான் வந்து நாம் தமிழருடைய ஆதரவாளர்ங்கிறதுனால பல வருஷம் வேற அதோட பயணிச்சிருக்கேன் நானு. ஆஹ் வெளியே வந்த பிறகும் நான் வந்து அந்த ஆதரவு நிலைப்பாட்டுலதான் இன்னுமே இருக்கேன். அதனால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய கெடுத்தவங்களுடைய அவங்களோட நீங்க வந்து அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஹ் எனக்கு வருத்தம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப அவங்க அவரை திருமணம் பண்ணதும் சரி, அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை, குழந்தை, இந்த மாதிரி எல்லாம் ஆனது எல்லாமே வந்து அவங்க it was a public thing only. எதுவுமே வந்து அவர் மறைச்சு பண்ணல. அப்போ இந்த விஜயலட்சுமி வந்து அப்போ வந்திருக்கணும். அந்த டைம் வராம ஒவ்வொரு எலெக்ஷன் டைம்லயும் அதே மாதிரி இவர் வந்து ஒரு ஒரு பேர், மக்களிடையே ஒரு பேரும் ஒரு ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த டைம் எல்லாம் அவங்க மறுபடியும் மறுபடியும் வரும்போது நமக்கு ஒரு விதத்துல ப அவரை அவங்கள பார்த்தா பாவமா தான் இருக்கு. சி உமன் ஒரு க்ளோஷர் இல்லாம, ஒரு விமன் வந்து ஒரு க்ளோஷர் இல்லாம இத்தனை வருஷம் வந்து அவங்க அலக்கழிப்புங்கிறது வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியல.
இல்ல மேம், அவரோட மந்த்லி
ஆஹ் அரசியல் காரணங்களுக்காக உபயோகப்படுத்தப்படுறாங்க, வேற எந்த காரணமும் கிடையாது.
இல்ல மேம், ஆஸ் ஒரு உமனா நீங்க உங்களோட கருத்தை சொல்றீங்க. பட் அவங்க வைக்கிற அலகேஷன் என்னன்னா, எனக்கு மந்த்லி வந்து பிப்டி தௌசண்ட் பே பண்றேன் அப்படின்னு சொன்னாரு, நீ தான் என்னோட மனைவியா இருப்ப, இது கண் துடைப்பு திருமணம் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இப்ப மறுபடியும் அவங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் அந்த இணை எழுச்சி நாளுக்கு நடந்த நிகழ்ச்சியில பிரஸ் மீட் அப்போ seeman சார் சொல்லியிருப்பாரு, ஒரு பெண் என்னை பத்தி அவதூறா பேசிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் நீங்க கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் அவர் பேசியிருப்பாரு. சோ அந்த டைம்ல வந்ததுக்கு தான் அவங்க இப்ப பதில் சொல்றாங்க. ஆனா அவர் சொன்னது கரெக்ட் தானே? ஒரு பெண் வந்து ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ணை பத்தி அவதூறா பேசினா உடனே அரெஸ்ட் பண்ற இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதே ஒரு பெண் பண்ணும்போது ஏன் அமைதியா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் அவர் கேள்வி கேட்கிறாரு.
கரெக்ட் தான். ஆக்சுவலா வந்து சி ஒரு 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 பிரச்சனை வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் தான். இப்ப நான் அரசியல் அரசே வந்து என்ன பண்ணுதுங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், எப்ப வேணாலும் பேசலாம். இதுக்கு ஒரு க்ளோஷர் கிடையாது. சரி, இது வந்து ஒரு பப்ளிக்கா வந்து உங்களுக்கு ஒரு கமோஷன், ஒரு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது இல்லையா? அப்ப அரசு தலையிடலாம், தலையிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை தான் இருக்கு. அப்ப இந்த சூழலை வந்து எப்படி நமக்கு ஆதாயமா மாத்திக்கணும் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து it it's like a chaotic சொசைட்டிமா, chaotic society. நான் இதை பத்தி ஏற்கனவே பேசியிருக்கேன். ஆனா என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு நிர்கதியா இருக்கிற நேரத்துல கூப்பிட்டு வந்து நீ ஒரு ஒரு தடவை இதை பேசு அப்படின்னு பேச வைக்கிறது இருக்கு பாருங்க, அது it's a drama. அண்ணனுமே ஒரு விதத்துல சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன். யாராவது ஒரு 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 செட் ஆஃப் பீப்புள் அனுப்பி என்னதான் பிரச்சனை அப்படிங்கறத விசாரிச்சு க்ளோஸ் பண்ணிட்டா பெட்டர்னு தோணுது. ஏன்னா இது வந்து என்ன சொல்றது, see we are fed up. ஒரு ஒருத்தர் வந்து ஒரு அலிகேஷன் கொண்டு வராங்க அப்படின்னா இத்தனை நாளைக்கு கொண்டு வரலாம், இவ்வளவு நாளைக்கு கொண்டு வரலாம். There is a ஃப்ரெஷ்னஸ்ல ஒரு பிரச்சனையை வந்து இவ்வளவு எனக்கு நீதி கிடைக்கல நீதி கிடைக்கல அப்படின்னா இப்ப அவங்களுமே வந்து இவர் ஒருத்தர் தான் அப்படின்றது கிடையாது. அந்த இடத்துல நம்ம அதையும் பார்த்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அவங்களுக்கும் வந்து பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு பல ஆண்களோட வந்து இதே மாதிரியான பிரச்சனைகள் உருவாயிருக்குங்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆமா.
ஆஹ் அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் துணை இல்லை அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து பாதிப்பா இருக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணம் வந்து விஜயலட்சுமி. அவங்க வீட்டுல ஆண்கள் கிடையாது, ஒரு சகோதரனோ இல்ல ஒரு கணவனோ இல்ல ஒரு மூத்தார் இல்ல ஒரு அந்த மாதிரி யாருமே கிடையாது. அவங்க அவங்கள சுத்தி யாருமே இல்லைங்கிறத நம்ம கண் கூட பாக்குறோம். இன்னொன்னு, இந்த பெண் வந்து திறமையான ஒரு பெண் தான், நடிப்புல வந்து திறமையுள்ள ஒரு பெண் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பண கஷ்டம் தான் அவங்களை இந்த அளவுக்கு பேச வைக்குது. அவங்கள பேச வைக்க முடியுது அப்படின்னா அந்த பண பிரச்சனையினால. இன்னொன்னு வந்து ஒரு அரசியல் அழுத்தமும் இருக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கு, கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த ரெண்டுமே சேர்ந்து அவங்களை அலக்களிக்குது அப்படின்னா இந்த சமூகம் வந்து அந்த பெண்ணுக்கு என்ன தரணும்? ஒருத்தன் ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான் எத்தனை வருஷம், அதுவும் ஒரு ஒரு எலெக்ஷன் நேரத்திலையும் ஒரு ஒரு தடவை வந்து இவர் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வரும்போதும் ஒரு பெண் வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறா அப்படின்னா அப்ப வந்து இந்த சமூகம் வந்து சரி கிடையாது. இந்த சமூகம் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு நெட்வொர்க்கை கொடுக்க மாட்டேங்குது. ஏன் அந்த பெண்ணுக்கு வந்து நடிப்புக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்ல? ஏன் எங்கேயுமே நான் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது?
இல்ல மேம், அவங்க அவரோட அதான் நீங்க சொன்னா நீங்க சொன்னீங்கல்ல இப்போ அவங்களுக்கு ஏன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க இந்த மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு பேச்சு பேசுறதுனால அது யாருக்குமே பிடிக்காதுன்னு போயிடுச்சு மேம்.
சரி, பிடிக்காது இருக்கும். இப்ப அது இப்போ ஒரு பிரச்சனையை வந்து அதனுடைய வேர்ல இருந்துதான் அணுகணும். ஒரு பிரச்சனையை வந்து எப்ப பாரு வந்து இவங்க இப்படி ஆயிட்டாங்க அதனால வந்து நம்ம வந்து தூக்கி அடிப்போம் அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டி நம்ம சொசைட்டில இருக்கு பாருங்க. அதனாலயே நமக்கு பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இதே வந்து அவங்களுக்கு வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இந்த பிரச்சனைக்குள்ளார அவங்க ஏன் சிக்கிறாங்க? அரசியல் அழுத்தம் வந்தா கூட எதுக்கு அவங்க வராங்க? வரமாட்டாங்க இல்லப்பா. அப்போ இந்த சமூகம், அதாவது நம்ம எல்லாம் எப்படி தெரியுமா, ஒரு சொசைட்டி நார்ம்ஸ் வச்சிருக்கோம்.
கரெக்ட்.
ஒரு ஃபேமிலிக்குள்ளாரியே ஒருத்தரை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுல வந்து ஒரு ஆ ஒரு ஆளுமையான ஒருத்தர் வந்து இனிமேல் இவங்க நம்மளுக்கு நமக்கு தேவையில்ல அப்படின்னு ஒதுக்கிட்டா, மத்த எல்லாருமே அவங்கள ஒதுக்கிருவாங்க.
உயிரோட விட்டுடுவாங்க.
அவங்களுக்கு ஒரு அந்த இடத்த குடுக்க மாட்டாங்க. அப்போ அது வந்து எந்த அளவுக்கு சிக்கலா அவங்க லைஃப்ல மட்டும் முடியறது இல்ல, நம்ம லைஃப்லயும் முடியும். இதுதான் எதார்த்தமான உண்மை. ஆனா நம்ம வந்து அவங்களுக்கு எந்த சிக்கலோ அந்த சிக்கல்ல இருந்து வெளியில வர்றதுக்கான ஒரு வாய்ப்ப உருவாக்கி குடுக்கிறதுன்னா நல்ல ஒரு குடும்பத்துக்கும், நல்ல ஒரு சமூகத்துக்கும் அழகு. அத விட்டுட்டு அந்த பெண்ண நையாண்டி பண்ணி எப்ப பாரு பேச வச்சு, பேச வச்சு வேடிக்கை பார்க்கிறது வந்து என் என்னால பொறுத்துக்க முடியல. ஆஸ் அ வுமன். சி நான் வந்து முழு நான் என்ன என்ன சொல்லுவாங்க, அவருக்கு அவருக்கு முட்டு குடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. முடிஞ்சிருச்சுல்ல, என்ன பண்ண முடியும்? அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அவருக்கு ஒரு குழந்தைங்க இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? அவர் வந்து ம- மறைச்சு வச்சுலாம் பண்ணலையே.
கரெக்ட் தான்.
நீ திருமணம் நடக்கும்போது அன்னைக்கு வந்து நீ நின்னு இருக்கலாம்ல. இந்த கேள்வியை போன முறை நிறைய பேர் எழுப்பி இருந்தோம், ஏன் அப்போ வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதுக்கான பதிலாதான் இப்ப என்ன சொல்றாங்க, இல்ல இது வந்து பேருக்கு தான் திருமணம் பண்றேன்னு சொல்லி பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு இப்போ ஒரு புது கதையை கொண்டு வர்றாங்க. See, it is story writing மாதிரி, ஒரு ஸ்கிரிப்ட் ரைட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கேள்வியை முன்னாடி வைக்கிறோம்னா அதுக்கான பதில் ஒண்ணு ரெடி பண்ணி கொண்டு வர்றது. எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த அந்த பெண் வந்து சிந்திக்கும் திறன் வந்து கிடையாதுன்னு தான் நான் சொல்ல. She is completely in anxiety mode. ஒரு anxiety மோட்ல இருக்காங்க.
ஓகே.
இவங்களும் இவரும் வந்து see, அவர் ஒரு பெரிய அரசியல் ஆளுமையா இருக்கலாம், மனைவிக்கு கண்டிப்பா ஒரு பயம் இருக்கும்ல. யதார்த்தமா யோசிச்சு பாருங்க.
கரெக்ட் தான்.
அப்போ அவர் பேச முடியாதுல்ல.
இப்ப இருக்க சொசைட்டில அது ரொம்பவே ஆமா.
அப்போ பேச முடியாதுல்ல. அப்ப அந்த சூழல்ல வந்து அவருக்கு நெருக்கடியை மேல மேல உருவாக்கி, I'm I'm very என்ன சொல்றது, இது வந்து ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு டிசப்பாயிண்டிங்கான ஒரு விஷயம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உண்மையிலேயே வந்து அந்த பெண்ணுக்கு ஆதரவா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை ப்ரொடியூசர்ஸ் இருக்கீங்க, எத்தனை டிரெக்டர்ஸ் இருக்கீங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உன் நடிப்பு மட்டும் குடுமா, இந்த காசுன்னு கொடுத்து அந்த பெண்ணை வாழ வைக்கிறதுக்கு எத்தனை பேர் முன் வருவாங்க? நான் சேலஞ்ச் பண்றேன். Do it. அவரையும் ரிடிக்யூல் பண்ணாதீங்க, அந்த அம்மாவையும் ரிடிக்யூல் பண்ணாதீங்க. வாழ்றதுக்கு வழியை கொடுங்க. சரி, தவறு நடந்துருச்சு, இது வரைக்கும் நடந்துருச்சு, என்ன பண்ண முடியும்? You can't change it, right? You can't change it. அப்போ you give an alternative. இந்த அரசு அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அரசு நம்ம சமூகம் வந்து அதுக்கான
மேம் இல்ல அது இல்ல அவங்க வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்துட்டு சீமான் மாமா, சீமான் மாமான்றத அவங்க மூச்சு தூங்காத நேரத்த தவிர மத்த எல்லா நேரத்துலயும் அவங்க அந்த வார்த்தைய வந்து யூஸ் பண்ணிடுறாங்க மேம்.
<laughs>
இது இரிட்டேட்டிங்கா ஆயிடுது.
இல்லம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவங்களுமே வந்து திருமணம் ஆயிருச்சு இவருக்கு, அவருக்கு குழந்தைகள் ஆயிடுச்சு. இதுக்கு மேல வந்து இவங்க இதை பத்தி பேசுறது தவறு. ஏன்னா இப்ப அவங்க அவர் வந்து எனக்கு எனக்கு ஆக்சுவலி அருவருப்பா இருக்கு பேசுறதுக்கு இருக்கு. அவர் தான் விலகிட்டார்ல, விலகிட்டார்ல, வாழுங்க.
பட் ஆனா முன்னாடி இருந்தது உண்மை, அவர் விலகுனது உண்மை, எல்லாமே உண்மைதான். ஆனா அந்த இருந்த சீமான அவங்களால மாத்த முடியலன்னு தானே அர்த்தம்.
நீங்க அந்த அது அது யாருடைய பிரச்சனை? அப்ப திருமணம் நடக்கிற அந்த ஹால்ல வந்து நின்னு இருக்க வேண்டியது தானே! அந்த மண்டபத்துல வந்து நின்னு இருக்க வேண்டியது தானே!
அந்த டைம்ல அவங்க என்ன இல்ல இப்பவே அவங்களுக்கு ஒரு சுயநினைவு இல்ல, அதாவது சொல்லி புரிஞ்சுக்கிற அந்த திறன் இல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி.
அப்ப அந்த டைம்ல இன்னும் இருந்திருக்காதுல்ல மேம் அவங்களுக்கு.
எக்ஸாக்ட்லி. அததான் சொல்றேன். அவங்களுக்கு அவங்களுக்கு வாழ்றது
அந்த டைம்ல அவங்கள மேனிபுலேட் பண்ணிருக்கு.
இத நம்ம நம்ம பேசி என்ன நடக்க போகுது? இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, ஒரு தனி மனுஷனுடைய ஒரு பிரச்சனை. உண்டா இல்லையா? இது நம்ம உள்ள இத விமர்சிக்க கூட கூடாது.
கரெக்ட் தான். அவங்க பர்சனல்.
இத விமர்சிக்க கூட நமக்கு உரிமை கிடையாது.
இல்ல மறுபடியும் அந்த இன எழுச்சி நாள் அப்போ வந்துட்டு சீமான் அவர்கள் இழுத்ததுனாலதான் அவங்க அப்ப நான் பேசுறேன், ஏன் எனக்கு ஐம்பதாயிரம் காசு போட்டீங்கன்னு கேக்குறாங்க.
இல்ல, இல்ல. They are வெயிட்டிங். அவர் அவர் வந்து they are waiting. அ அ இப்போ காசு வந்து நானே தான் குடுக்க சொல்லியிருக்கேன். நானே கூட குடுக்க சொல்லியிருக்கேன். அந்த அந்த ஏதாவது ஒரு அவங்க வாழ்றதுக்கான வழிய குடுத்துட்டீங்க அப்படின்னா, அவங்க ஒரு தன்மானத்தோட ஒரு டிக்னிஃபைடா வாழ்ந்துட்டு போட்டும். இப்போ நான் சொல்றேன். You give you give her acting opportunities.
Okay.
இப்போ அண்ணன வந்து நேசிக்கிறவங்க இருக்காங்கல்ல.
ஆமா.
புரொடியூசர்ஸ், டிரெக்டர்ஸ்ன்னு இருக்காங்கல்ல. ஒரு ரோல் நீங்க குடுங்களேன். அவங்க அவங்க மாத தேவைக்கு அவங்களுக்கு செலவுக்கு காசு வந்து ஒரு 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 டிக்னிஃபைடா நான் ஒரு அதான் என்ன சொல்றது? யாரையும் எதிர்பார்க்காம, யார் பிரஷரையும் சி அ ஒரு பெண் வந்து இண்டிபெண்டன்ட்டா இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சார்ந்து இருக்கும்போது தான் வந்து அலக்களிக்கப்படுகிறாள்.
கரெக்ட் தான்.
ஓகே. இன்ன இன்னைக்கு வந்து நான் கிளியரா நான் பேசுறேன்.
வெரி ட்ரூ.
இன்னைக்கு தெளிவா நான் பேசுறேன். எனக்கு ஒரு ஒரு விஷயத்த எடுத்து வைக்கிறேன். எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நான் தெளிவா கேட்கிறேன்னா, அதுக்கு காரணம் வந்து எனக்கு இருக்கிற இண்டிபெண்டன்ஸ். லைக் இன்னும் நான் என் என்னுடைய உழைப்புல எனக்கு வாழக்கூடிய ஒரு அந்த டிக்னிஃபைட் சிச்சுவேஷன் இருக்கிறதுனால தான். அது இல்லன்னா யோசிச்சு பாருங்க.
கரெக்ட் தான்.
என்னுடைய சூழலே மாறிடும். அது இல்லாமலும் நான் இருந்திருக்கேன். அதனால தான் இவ்ளோ தெளிவா நான் சொல்றேன். கட் அதாவது நாதியற்று போவதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நானுமே ஒரு தொழில் இதுல வந்து ரொம்ப டவுன் ஆயிட்டு, ப காசு இல்லாத சூழல். இந்த காசுக்காக என்ன எத்தன பேர் வந்து எவ்ளோ ஸ்ட்ரெஸ் குடுத்தாங்கன்னு எனக்கு தான் தெரியும். அந்த சமயத்துல வந்து அ எவ்ளோ பேர் என்ன சொல்றது? நான் நம்ம நம்ம வீட்ல இருக்கவங்களே நம்மள மதிக்க மாட்டாங்க. அப்ப அந்த சூழல்ல வந்து செல்ஃபா நிக்கணும், நிக்கணும்ன்ற அந்த வெறி. It's like you know you are actually எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, என்னுடைய குழந்தைகள். They were my motivating factor. அந்த அம்மாக்கு யார் இருக்காங்க? விஜயலட்சுமிக்கு யார் இருக்காங்க? You understand?
தனியா இருக்காங்க அவங்க.
She is like ஒவ்வொரு பெண்ணுக்குமே ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் தேவைப்படுது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்றோ நமக்கு நடந்த ஒரு அநீதியை வந்து யோசிக்க தோணும். அப்ப இன்னைக்கு வந்து அந்த பெண்ணுக்கான அ அநீதி வந்து அ அது சின்னதா இரு ஆக்சுவலி வந்து அதை அவங்க கடந்து போகலாம். காதல்ல தோல்வியுற்ற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. வாழலையா?
வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. அப்ப அந்த அந்த தோல்வியை கடந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு ஏன் வரல அப்படின்னா, she is a very sensitive female.
ஓகே.
அந்த சென்சிட்டிவ் ஃபீமேல் என்ன பண்றாங்க, எந்த ஆண் வந்து ப்ராமிஸ் பண்ணாலும் அதை நம்பிடுறாங்க. அப்ப இன்னைக்கு அந்த பெண்ணுக்குமே மரியாதை கிடைக்காத காரணம் என்ன அப்படின்னா, பல ஆண்கள் இதே மாதிரி ஏழு ஆண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து சீமான் ஒருத்தர் வந்து ரொம்ப அழகா வளர்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரை உடைக்கிறதுக்கு இவங்களை ஒரு டூலா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அதை அனுமதிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, டிக்னிஃபைடா நிக்கிறதுக்கான வழி இல்லை. ஆஹ் அநேகமா படிப்பு இருந்திருக்காது. அப்போ அவங்களுக்கு நடிப்பு மட்டும்தான் தெரியுங்கிற இடத்துல அந்த நடிக்கிற இடத்துலயே வந்து அவங்கள ஆஹ் அலக்களிப்பு, அந்த பெண் என்ன சொல்றது, பெண் பெண்ணுக்கே உரிய அந்த அலக்களிப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்னா what will she do? நான் இங்க குற்றமா சொல்றது வந்து அந்த பெண்ணையும் சொல்லல, அந்த ஆணையும் சொல்லல, இந்த சமூகத்தை சொல்றேன், சுயநலமான இந்த சமூகத்தை சொல்றேன்.
ஓகே.
Get her out of it, give her opportunities.
புரியுது ma'am.
எனக்கு பாவமா தான் இருக்கு விஜயலட்சுமி.
அதாவது நீங்க சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் பாவமா இருக்குன்னு சொல்றீங்க. உங்க கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டு தயாரிப்பாளர்களோ இயக்குனர்களோ பார்த்தா கண்டிப்பா அவங்களுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் மேம், அதே பிரஸ் மீட்ல சீமான் அவர்கள் வந்து இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயோட கூட்டணிக்கு கூப்பிட்டா நான் கண்டிப்பா போவேன், I am waiting. Vijay சைட்ல சொல்லணும்னா I am waiting அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அண்ட் அவரோட மாநாடுக்கு வந்து என்ன அழைச்சா நான் கண்டிப்பா அந்த மாநாடுல போய் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஆக்சுவலி வந்து ரொம்ப நாளாவே வந்து நாம் தமிழருக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு கூட்டணி உண்டு, ஒரு அலையன்ஸ் இருக்கு, அது ம-, மறைமுகமான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த விசில் போட பாட்டுல கூட நிறைய இடத்துல மைக் லோகோ வந்து விஜய் யூஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி கருத்துக்களும் வெளில வந்திருக்கு. அது அவரு வாண்டடா செஞ்சாரா இல்ல அது அமைஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி தெரியல. பட் இப்ப இவர் ஓப்பனா இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு மேம், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அவருடைய கட்சி, அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை தான் அவர் எடுக்க முடியும். நம்ம கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்கு?
இல்ல அவர் தனித்து தானே போட்டியிடுவேன், நான் தனித்து தானே போட்டியிடுவேன், சீமான் வந்து எந்த கட்சியோட கூட்டணியில வைக்க மாட்டேன்னு தானே இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தாரு.
இல்ல அது சி ஒரு திராவிட கட்சியோட போகும்போதுதான் உங்களுக்கு பிரச்சனை. தனிச்சு ஏன் அவர் நிக்கிறாருன்னா அது காரணம் வந்து இந்த கொள்கைக்கு உட்பட்டு ஆஹ் அதாவது ஒரு ஊழல் லஞ்சம் மற்ற ஒரு ஒரு அரசியல் வந்து இப்ப நம்மளை சுத்தி எதுவுமே கிடையாது இல்லையா? சுத்தமா எதுவுமே கிடையாது. எல்லா கட்சிகளும் வந்து தவறான ஒரு ஒரு போக்குலதான் இருக்கு.
Okay ma'am.
அப்ப அந்த இடத்துல வந்து புதுசா வரும் ஒரு கட்சி இது கிடையாது. எனக்கு என்ன அப்படின்னா கொள்கைகள் நமக்கு இன்னும் தெரியாது. கொள்கைகள் தெரியாததுக்கு முன்னாடியே அண்ணன் வந்து இப்படி ஒரு வெளிப்படையா ஒரு பேச்சு பேசுறாரு அப்படின்னா ப்ராபப்ளி அவங்க வந்து பேசியிருக்கலாம் பேசியிருக்கலாம் கொள்கை ஒத்து போறதுக்கான காரணம் இருக்கலாம்.
Okay.
அதனால அதை வந்து நம்ம கமெண்ட் பண்றது சரியா இருக்காது. Because அது வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே, நமக்கு இயல்பா ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஆதரவாளரா நமக்கு இருக்கிற ஒரு கன்சர்ன் என்ன அப்படின்னா, அந்த கொள்கை நமக்கும் தெரிஞ்சதுன்னா இன்னும் ஒரு கான்பிடென்டா ரெண்டு தமிழர்கள் இணைஞ்சு வந்து ஆஹ் ஒரு ஒரு விஷயத்தை வெற்றி அடைய வைக்கிறாங்க. ஏன்னா we we need இப்போ ஒரு மைல்ஸ்டோன் நம்ம கிரியேட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோம். திராவிட கட்சியோட ஆட்சிகள் இனி தமிழ்நாட்டுக்கு போதும், தமிழ் தேசியம் தான் இனி இருக்கணும் அப்படிங்கிற அந்த இடத்துல புதிய ஒரு மைல்ஸ்டோன், மைல்கல் வந்து நம்ம தொட வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால இப்படி ஒரு கூட்டணி வந்து நல்லாதான் இருக்கும். நல்லா இருக்காதுன்னா நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஒரு சாமானியனா வந்து ஒரு சந்தேக பார்வை நான் வைக்கதான் செய்வேன். அதை வந்து யாரும் என்னை கேள்வி கேட்க முடியாது. விஜய் மேல எனக்கு ஒரு ஒரு பார்வை இருந்துகிட்டுதான் இருக்கு. ச முதல்ல எனக்கு கொள்கை தெரியணும், அடுத்தது வந்து அவர் உண்மையாவே நமக்கானவரான்றது தெரியணும். ஏன்னா வந்து ஆஹ் சினி ஃபீல்ட்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த டாக்ஸ் கட்டுறதுல பிரச்சனை இருக்கும். அப்புறம் வந்து அதனுடைய ப்ரெஷர்ல நான் வந்து ஒரு எப்படி ரஜினிகாந்த், கமல் அப்படின்னு நம்ம லைனா பாத்துக்கிட்டே இருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு எபிசோடா இது மாறிடக்கூடாதுங்கிறதுல நம்ம கவனமா இருக்கணும். ஆஹ் இப்ப இவர் அண்ணன் இல்ல அண்ணனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும்
இல்ல சார், இல்ல மேம், அவர் வந்து கட்சி ஆரம்பிக்க கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் வந்து நான் படத்துல இருந்து ஓய்வு பெற்றுவேன், நான் இதுக்கப்புறம் படங்கள்ல நடிக்க மாட்டேன் அப்படின்னு தான் வந்து ஃபர்ஸ்டே அவர் வந்து சொன்னாரு. சோ அதுக்குமே seeman சார் வந்து பாராட்டு தெரிவிச்சாரு.
அது
ஏன்னா பீக்ல இருந்த ஒருத்தர் இப்போ உடனே சினிமா விட்டு அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க வந்து கொள்கை ரீதியா ஏதாவது ஒரு கருத்துக்கள் ஒண்ணு பட்டிருக்கலாம், அதனால seeman அவர்கள் வந்து அலையன்ஸ் வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஒருவேளை விஜயோட அந்த ஸ்டார்டம், அவரோட அந்த புகழ், அதான் மேம், அதான் விஜயோட அந்த ஸ்டார்டம், அந்த புகழ், அவருக்கு ரசிகர்கள் கூட்டத்தை பார்த்து seeman வந்து அந்த கூட்டணி வைக்கிறாரோ?
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அண்ணாதுரை அவர்களும் அண்ணாதுரை அவர்களுக்கு வந்து ஒரு எம்ஜிஆர் தேவைப்பட்டது இல்லையா?
கொள்கையை தாண்டி. ஓகே, அப்ப திரைத்துறையில இருக்கிறவங்க மூலமா தான் அப்போ சீமானும் திரைத்துறையில இருக்கிற ஒருத்தரோட கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்றீங்க.
அதே பார்வை இங்க பாருங்க. தெரியல, I have no comments.
இல்ல மேம், நீங்க வந்து அண்ணாக்கு பின்னாடி ஒரு எம்ஜிஆர் தேவைப்பட்டாரு. ஏன்னா எம்ஜிஆர் தான் திராவிட கட்சிகளை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு.
இல்ல இங்க பாருங்க, ஆக்சுவலா வந்து திரைத்துறையில இருக்கிறதுக்கு இருக்கிறவங்க தேவைன்றது காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அண்ணன் வந்து இத்தனை வருஷம் அரசியல்ல இருக்காரு, பல அழகான கருத்தியல் கொடுத்திருக்காரு, தமிழர் வாழ்வியலுக்கு ஏத்த கருத்தியல்கள் கொடுத்திருக்காரு. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்குள்ளார அது போகவே இல்லை, ரைட்? ரீச் கிடையாது அவருக்கு. அப்போ அந்த ரீச் வேணும் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு திரை பிரபலம் வந்து இருந்தா நம்ம அது அது ஆக்சுவலி வந்து நான் தான் சொல்றேன்ல, அந்த விஜயலட்சுமி இதுலயே சொல்ற சமூக பார்வை தான். நம்ம கிட்ட இருக்கிற மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சமூக அமைப்பு பயங்கரமான ஒரு சீர்கேட்டுக்குள்ளார போயிருக்கு. யார் பேசுறதை கேட்கணும், யார நம்பணும்ன்ற அடிப்படை அறிவு நம்ம மக்கள் கிட்ட இருந்து போயிடுச்சு. அதுக்கு ஒரு முழு உதாரணம் யாருன்னா சவுக்கு சங்கர். அவருக்கு அவ்வளவு பேர் வந்து சவுக்கு படைன்னே வச்சிருந்தாரு.
ரைட்? ஆனா இன்னைக்கு அவர் வந்து எவ்வளவு ஒரு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க பாருங்க. அந்த அவரை ஃபாலோ பண்ணவங்க நம்ம வந்து அந்த தீர்க்கமா பாக்குறது இல்ல. சரி, ஏதோ ஒரு இடத்துல நமக்கு புரியுது இது தவறாதான் போகுதுன்னு புரியும் போது விலகிறதுக்கும் நமக்கு தெரியல. இல்ல சப்போர்ட் பண்ணிட்டோம் அதனால நம்ம முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல நிக்கிறோம். நோ, தவற தவறா பார்க்கவும் சரியை சரியா பார்க்கவும் இந்த சமூகம் எப்போ நம்ம அது சமூகங்கிறது வந்து அப்படியே நம்ம சொசைட்டியா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர், ஒரு இண்டிவிஜுவலா, நான் ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணா வந்து சரி தவற பாக்குறேன். நான் இன்னைக்கு ஆக்சுவலி ஒருத்தர், ஒரு ஆளுமையான ஒருத்தர், நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் என்ன அழைச்சிருந்தார். அழைச்ச போது என்கிட்ட அவர் சொன்ன வார்த்தை இதுதான். எதிரணியில இருக்கிறவர் ஆக்சுவலா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கிற தைரியம் எனக்கு இல்ல தாயே அப்படின்னாரு. என்ன தாயெல்லாம் சொல்றீங்க அப்படின்ற போது, ஒரு அம்மாவாதான் உங்களை பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க அத்தனை உங்களுடைய அத்தனை பேச்சும் வந்து ஒரு தாய்க்குரிய அந்த வீரியத்தோட தான் வெளியில வருது. அப்போ அதை ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னா, அப்படி சொன்னாரு அப்படின்றத அவர் கேட்கிறேன் நான், ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்ற போது, ஒரு அம்மாக்கு தான் வந்து தன்னுடைய பிள்ளைங்க தன்னை தன்னை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க வந்து இந்த சமூகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கறத அதே கோபத்தோட, அதே தாபத்தோட, அதே ஒரு வேகத்தோட நீங்க பேசுறீங்க. அப்போ உங்களை வந்து அந்த தாய்மைங்கிற ஒண்ணு ஒண்ணு வச்சுதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆஹ் ஏன்னா நான் எதிர்பார்க்காத ஒரு அழைப்பு அந்த அழைப்பு. இது இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்மளை ரெக்கக்னைஸ் பண்றாங்க பாருங்க. நமக்கு எதிரா இருக்கிறவங்க கூட ஓகே இவங்க கிட்ட இருந்து வந்தா இது சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வையை பார்க்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இந்த மாதிரி பேசுற ஒரு ஒருத்தருக்குமே இருக்கணும்.
மேம், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.